ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நாம் ஒரு காரசாரமான காடை மசாலா, காடையே பிடிக்காதவங்க கூட இப்படி பண்ணி கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஈஸியாக பண்ணலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நான் வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 200 கிராம் நல்லா உரிச்சிட்டு கழுவிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இதில் ஒரு கட்டு கொத்தமல்லி, அதையும் நல்லா கழுவிட்டு 2-3 கட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு மண்சட்டி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வரணும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போது இதில் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 5-6 கிராம்பு, ஒரு சின்ன அளவு கல்பாசி எடுத்துக்கோங்க. அடுத்து இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் ஆட் பண்ண எல்லா ஸ்பைசஸும் நல்லா வெடித்து வரணும். ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா வெடித்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு 2 ஆனியன், மீடியம் சைஸ் ஆனியன், இது வந்து பெரிய வெங்காயம் தான் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இதையும் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆனியனை சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணும்போது கிரேவி நமக்கு நல்லா திக்காகவும் டேஸ்ட்டாகவும் கிடைக்கும். இதில் ஒரு 2லேருந்து 3 கொத்து கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு இந்த ஆனியன் நல்லா வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக கிடைக்கும். இப்போ ஆனியனும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணி இதோட பச்சை வாசனை ஓரளவுக்கு நமக்கு போகணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது அடுத்து நாம் அரைச்சி வச்சுருக்கிற அந்த சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் கொத்தமல்லி பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அதையும் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி வதக்கும்போது ரெண்டுத்தோட பச்சை வாசனையும் நமக்கு போயிடும். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி அதிகமாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இது ரெண்டையும் கூடையோ குறைச்சலோ பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணியாச்சு. நல்லா அதை எண்ணெயிலே வதக்கி விடுங்க. எண்ணெயில் வதக்கி விடும்போது நமக்கு அந்த பச்சை வாசனை எல்லாமே சுத்தமாக போயிடும். இப்போது இது ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் சின்னதாக கட் பண்ண 2 தக்காளி அதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. எல்லாமே நல்லா பச்சை வாசனை போய் நமக்கு வதங்கி வரணும். இப்போது இந்த ஸ்டேஜில் இந்த காடை கிரேவிக்கு தேவையான மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இது வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், மிளகாய், தனியா இதெல்லாம் ஆட் பண்ணி நம்ம வீட்டில் அரைப்போம் இல்லைங்களா, அந்த மிளகாய்த்தூள். இது வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க.
நீங்கள் கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டிலே அரைச்சி பண்ணும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது இந்த மசாலாவோட பச்சை வாசனை நமக்கு சுத்தமாக போகணும். அது வரைக்கும் நம்ம வாங்கி வச்சுருக்க காடையை நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் நமக்கு ஓரளவுக்கு போயிடுச்சு. நல்லா நாம் அதை எண்ணெயிலே வதக்கி எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் கழுவி வச்சுருக்க அந்த காடையை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதை அந்த மசாலா நல்லா படுற அளவுக்கு கிளறி விடுங்க. இப்போது இதில் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவியாவோ இல்லை செமி கிரேவியாவோ வேணுன்றதை நீங்கள் தீர்மானிச்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நான் எனக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கம்மியாக கூட ஆட் பண்ணிக்கோங்க, ஜாஸ்தி ஆட் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறமா நல்லா வெந்ததுக்கப்புறமா வாயில் வச்சு பார்த்துட்டு கூட நீங்கள் கூட குறை சொல்ல ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை ஒரு மூடி போட்டு ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா மூடி போட்டு ஒரு 20 மினிட்ஸ் நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம். இப்போது காடை ஓரளவுக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நீங்கள் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் வேக விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான காடை மசாலா ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நிறை குறை எது இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.